அன்பான மக்களே, நம்மளோட ஹீரோயினி Lakshmi Priya கிட்டேருந்து update வந்துருச்சுங்க. இங்கே பாருங்களேன், ஒரு ஃபேனோட நின்று எடுத்திருக்காங்க. நம்ம சுவாமி எடுத்தார் இல்லையா, அதே மாதிரி நம்ம Lakshmi Priya நின்று எடுத்திருக்கிறாங்க. அதுவும் அந்த ஷோ நடக்குது இல்லையா, அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எடுத்திருக்கிறாங்க. அதுதான் update நமக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்காங்க, அழகாக இருக்காங்க. அவங்க அந்த புடவைக்கும் அந்த ட்ரெஸ்ஸு அழகாக இருக்குங்க. பச்சை கலர் புடவை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவங்களுக்கு அவ்வளோ பொருத்தமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. Lakshmi Priya அவ்வளோ அழகாக இருக்காங்க. நிஜமாவே இந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ரிலீஸ் ஆகிருக்குங்க. அவ்வளோ சூப்பராக வந்து இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு குட்டி பையன்கிட்ட கூட நின்று எடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு செம ஹாப்பியாக இருக்குது. Lakshmi Priya அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவார்டு வாங்கின கையோடு வந்து நமக்கு update கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ அவார்டு டெலிகாஸ்ட் ஆன பிறகு தான் அவங்க வந்து அதுக்கான இதெல்லாம் கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இதுவரை ஒரு update வரலையே, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. அது கரெக்டு தானே. ஆனால் Lakshmi Priyaவோட update சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த அப்டேட்டை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், சுவாமி கோட் சூட்டில் வந்திருக்காரு. நம்ம Lakshmi Priya அழகான சூப்பரான சேரீயில் வந்திருக்காங்க. இதை நம்ம மக்கள் வீக்கா ஃபேன்ஸ் அழகாக வந்து எடிட் பண்ணி சூப்பராக வந்து ஏஐ எல்லாம் நீங்கள் தான் யூஸ் பண்ணுவீங்களா, நாங்களும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அழகாக வந்து செம்மையாக வந்து இது பண்ணுவாங்கன்னு தோணுது. அவ்வளோ அழகாக இருக்காங்க Lakshmi Priya. Best pair on screen best pair award வாங்கியிருக்காங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயம் நமக்கு. செம்ம அழகுங்க. இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்காங்களே Lakshmi Priya. எங்கன்னே பற்றும் போல இருக்கு.